திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க திருச்செந்தூர் சென்று கொண்டிருந்தோம். கண் கருணை கடலே கந்தா போற்றி. திருச்செந்தூர் கடலில் மூழ்கி நீராடிவிட்டு நாழிக்கிணறில் குளிப்பதற்கு லைனில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
ஆ அதான் போகலாம்.
வாங்க வீடியோ பார்க்கலாம். உள்ளே என்ன நடக்குன்னு முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
இந்தாங்க, அப்படியே எடுங்க என்னையா. அப்படியே அப்படியே எடுங்க.
அப்படியே எடுக்கணுமா?
ஆமாம், அப்படியே ஒன்று வேறு ஒன்றும்
ஆடாமல் அசையாமல். Mayandi G K M R Tiruchendur கடல்ல குளிக்க போற.
அப்படியே சுற்றி எடுங்க.
திருச்செந்தூர் கடல்ல குளிக்க போறாங்க, ஜோடியா குளிக்க போறாங்க. நீங்க ஏதோ ஆப்ல போயிருக்கீங்க, உங்க கேமரா மட்டும் நல்லா கிளியரா இருக்கு.
காலையில் ஆறு மணிக்கு போனோமா, ஆறு மணிக்கு கரெக்டாக உள்ளே போயாச்சு.
இந்த பக்கம் எடுங்க, அந்த பக்கம் இந்த பக்கம்.
கடற்கரைக்கு குளிக்க தயார் நிலையில் ஆயிட்டோம். முதல்ல கடலில் குளிக்கிறோம். குளித்து முடிச்சுட்டு
போதுமா? எடுக்கணுமா?
நேராக நாளி தீர்த்தம்
குளிக்கிறதெல்லாம் எடுக்கணுமா?
ஆ
குளிக்கிறதெல்லாம் எடுக்கணுமா?
குளிக்க போகிறோம்.
ஆமாம், எடுக்கணும்.
நாளி தீர்த்தம் குளிச்சுட்டு அப்படியே ஜீவ சமாதி அடைந்த மூவர் சமாதியை பார்க்க சென்றோம்.
சித்தர் கோயிலுங்கிட்டு தாங்க இருக்கு.
பார்த்துவிட்டு வந்து முருகனை தரிசிக்க ஐந்து மணி நேரம் கியூவில் நின்று பார்த்தோம்.
அந்த ஜீவ ஜீவ சமாதி ஆனது. நாளை கிணத்துல குளிச்சுட்டு அப்படியே அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கூட்டம் அதிகமாக இருந்தது.
கூட்டம் நிறையா இருக்குது.
மக்களே, ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. திங்கக்கிழமை போங்க, புதன்கிழமை போங்க, வியாழக்கிழமை போங்க, அந்த நாள்லாம் கூட்டம் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா எப்பவும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கியூவில் நின்று தான் நீங்கள் சாமியை பார்க்க முடியும். செம்ம கூட்டங்க. ஆமாம், தைப்பூசத்தில் எப்படி கூட்டம் இருக்கும் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் இருக்குது. இது இந்த கோயில் வேலை வேறு நடந்துக்கிட்டு இருக்கா, அதனால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாருங்கள், நாளை கிணத்துல குளிக்கிறதுக்கு எவ்வளோ கியூ நிற்குதுன்னு. சும்மா இங்கே ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து யூட்டர்ன் போட்டு திரும்ப வந்து நிற்கிதுங்க.
எங்க காணவே காணோம்.
ஓ ஓன்ட்டு அப்புறம் தேனேன்னு வச்சுக்கோ, நான் கடுப்பாயிரும். நான் சொல்லிட்டேன். நான்
கண்ணு கட்ட தூரத்துக்கு காணுமே.
திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க இவ்வளவு கூட்டம்.
அப்ப என்ன போயிட்டாங்களா அந்த பக்கத்துல மேல ஏறிய
போகிறோம் கடலுக்கு குளிக்க. அதுதாங்க, பார்த்தீங்களா, சூரியன் வர நேரம் உதிக்க போகுது.
எடு பாக்குறேங்க, எடுக்கிறேங்க.
யார
பின்னாடி போய்
ஒரு தடவை ஃபுல்லா எடுத்துக்கிறேன் போங்க.
உள்ள எடுத்துக்கலாம்.
நீங்க போறதுக்குள்ள அட போங்கங்க நீங்க.
நீங்க எடுத்தீங்களா?
முடிஞ்சிச்சா? குளிச்சாச்சா? ஓகேவா? ஆ ஆ, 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 ஆ. குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன் முருகர் குளிக்க வச்சிட்டாரா? ஆ, குளிங்க குளிங்க. அது பாருங்க சூர்யா வருது அங்க பாருங்க, அதை ஒரு வீடியோ எடுத்துருவோம்.
ஆ வாங்கி வாங்கி வா.
வாங்க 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 எடுத்துட்டேன். நாங்க இங்க பாருங்க, இதுல அழகா தெரியுது சூரியன் வருது, நல்லா தெரியுது பாருங்க. அப்ப நாங்க எங்களை எடுங்க, இந்தாங்க.
ஆ கொடுங்க.
எங்க சுமதி எங்க?
சரி போய் போய் துணி எடுத்து போய் தோட்டு போ. ஆ
குளிர்டா அவங்களுக்கு, குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன்.
ரைட் ரைட், வாங்க வாங்க வாங்க.